வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் ரெக்கி ஹீலர் கவிதா. இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல்ல உடலை சுத்தி செய்கிற கழிவு நீக்கு முத்திரை. நம்ம விரல்ல பஞ்சபூதமும் இருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். அது மட்டும் இல்லை, சக்கரங்களும் இதுக்குள்ள அடங்கும். அதாவது நிலம் தான் மூலாதாரம், நீர் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம், காற்று வந்து அநாகதம், நடுவிரல் வந்து விசுத்தி, இதுல ஆக்ஞை சக்கரம் இங்கே கீழே வரும். பிட்யூட்ரி வந்து அதாவது பீனியல் கிளாண்டு சகஸ்காரம் வந்து கீழே வரும். இந்த கழிவு நீக்கு முத்திரை செய்யறதுனால மோஷன், அதாவது கழிவு, மலக்கழிவு, உடல்ல இருக்கிற தேவையற்ற எல்லா கழிவுகளும் முதல்ல உங்களுக்கு வெளியேறிடும். அது வெளியேறினாலே உங்களுக்கு பாதி ஆறா உங்களுக்கு வந்து சரியாகிடும். அதுக்கப்புறம் சேபன முத்திரை. இது வந்து ரெண்டு கையும் சேர்த்து மூணு விரல்களையும் மடக்கிட்டு நம்மளோட ஆள்காட்டி விரலை நம்ம சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கட்டை விரல் ரெண்டும் பெருக்கல் குறி மாதிரி வைக்கணும். இதை வந்து தரையை பார்க்குற மாதிரி, தரையை நோக்கிய விரல் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இதை செய்யும் போது உடலில் இருக்கிற தேவையற்ற எதிர்மறை சக்திகள் எல்லாம் வெளியேறும். அது மட்டும் இல்லை, ஆறால இருக்கிற தேவையற்ற எதிர்மறை சக்திகளும் விலகும். இது அவ்வளோ சக்தி வாய்ந்த முத்திரை. இதை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் செஞ்சா போதும். தினமும் இதை பத்து நிமிஷம் செய்யலாம். இதை முக்கியமாக டாக்டர்ஸ், நர்ஸ் அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க எல்லாம் இது ரெகுலராக செய்கிறது நல்லது. இது செஞ்சது பிறகு சமான முத்திரையை நம்ம கண்டிப்பாக செய்யணும். எந்த ஒரு முத்திரை செஞ்சாலும் அதன் பிறகு சமான முத்திரை செய்யணும். இது பெரும்பாலானவர்கள் சொல்றது இல்லை. ஏன்னா மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு உடல் வரணும்னா பஞ்சபூதமும் சமமாக இருந்தால்தான் உடல் சரியாக இருக்கும். அதனால தான் மறுபடியும் சமான முத்திரை செய்யணும். எந்த முத்திரை நீங்கள் செய்தாலும் முடிவில் சமான முத்திரை ஒரு ஐந்து நிமிடம் செய்ய வேண்டும். நன்றி.